நீச்சல் வீரர்களுக்கு அரசு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். உலக அக்வாட்டிக்ஸ் மாஸ்டர் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெண்கலம் வென்ற வீரர் அரசுக்கு கோரிக்கை. சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக அக்வாட்டிக்ஸ் மாஸ்டர் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில் நூற்றி பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் பல பிரிவுகளில் போட்டி நடைபெற்றது. தமிழ்நாட்டை சேர்ந்த அரவிந்த் நயினார் இந்தியா சார்பில் பங்கேற்று முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிவில் இருநூறு மீட்டர் பேக் ஸ்ட்ரோக் என்று அழைக்கப்படும் நீச்சல் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்று அசத்தினார். இந்நிலையில் விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் வந்தடைந்த அவருக்கு உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து மாலை அணிவித்தும் உற்சாகமாக வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அரவிந்த் நயினார் கூறும்போது, இந்த போட்டியில் வெண்கல பதக்கம் வென்றதற்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். மேலும் இந்த போட்டியானது மிகவும் கடினமாக இருந்தது என்றும் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் நீச்சல் வீரர்கள் பலர் இந்த போட்டியில் பங்கேற்றதாக தெரிவித்தார். மேலும் இந்த போட்டி நூலிழையில் இரண்டு போட்டியில் பதக்கத்தை தவறவிட்டேன் என்றும் தெரிவித்தார். எஸ்டிஏடி தனக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கின்றார்கள். எஸ்டிஏடி பகுதியில் உள்ள நீச்சல் குளங்களில் நிறைய பயிற்சிகளை பெற்றிருக்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்தார். இளம் விளையாட்டு வீரர்கள், சீனியர் வீரர்களுக்கு அரசு நிறைய உதவிகளை செய்து வருவதாக தெரிவித்த அரவிந்த் நயினார், மாஸ்டர்ஸ் போட்டியில் பங்கேற்கும் வீரர்களுக்கும் உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதனால் தமிழகத்திலிருந்து பல வீரர்கள் உருவாகி வருவார்கள் என்றும், மேலும் யூரோப்பில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஸ்விம்மிங் என்று அழைக்கப்படும் நீச்சல் போட்டிக்கு பெருசாக விழிப்புணர்வு இல்லை என்றும், பல நீச்சல் வீரர்கள் இருக்கின்றார்கள் என்றும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை அரசு செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த போட்டியானது பதினைந்து வருடம் தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி பெற்று இருக்கிறேன் என்றும், இளைஞர்கள் அனைவரும் தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டும் என்றும் அரவிந்த் நயினார் தெரிவித்தார்.
மணிக்கு ஆஹ் வந்து என்னை ரிசீவ் பண்ண வந்த மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. So World Aquatics Masters Championship வந்துட்டு சிங்கப்பூரில் இப்போது கன்க்ளூட் ஆச்சு. இன்றைக்கி தான் என்னோட லாஸ்ட் ஈவெண்ட்டை முடிச்சுட்டு வரேன். அதில் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் பேக் ஸ்ட்ரோக்கில் வந்துட்டு நான் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணேன். ஸோ கடந்த ஏழு வருஷம் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப காம்படேட்டிவாக இருந்தது. ஏன்னா நிறைய ஒலிம்பியன்ஸ் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. கரண்ட் ஒலிம்பியன்ஸ், எக்ஸ் ஒலிம்பியன்ஸ் எல்லாருமே என்னோட ஏஜ் கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஏஜ் கேட்டகரியில் வின் பண்ண ஒரே இந்தியன் ஸ்விம்மர் நான் தான் சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு வந்து என்னோட பேரண்ட்ஸ், என்னோட ஃபேமிலி, என்னோட ஸ்விம் டீம், பின்னாடி இருக்கிற ஸ்விம் டீம், ஏசஸ் டீம் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்ததுக்கு.
அதுதான் ஒரு மெயின் காரணமாக இருந்தது நான் மெடல் வின் பண்ணதுக்கு. Fifty meters butterfly, fifty meters back ஸ்ட்ரோக்கில் வந்து zero point one and zero point three செகண்ட்ஸில் அதுலேயும் ரெண்டு மெடலை நான் மிஸ் பண்ணேன். பட் இது வந்து அடுத்த ஒரு championship two thousand twenty seven Budapest சாம்பியன்ஷிப்புக்கு ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இங்கே கவர்மெண்ட் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்விம்மிங் பூல் ப்ரொவைட் பண்ணி, ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி, எனக்கும் என்னோட டீமுக்கும் ப்ரொவைட் பண்ணதுக்கு அதில் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். So once again thank you all. Okay, இதில் வந்து ஓகே இதில் வந்துட்டு ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் கண்ட்ரீஸ்லேருந்து over six thousand competitors participate பண்ணியிருந்தாங்க. இதில் ஹைலி ரேங்க் கண்ட்ரீஸ் வந்து இட்டலி, ரஷ்யா, யூஎஸ்ஏ இவங்க தான் நிறையா ஜென்ரலாகவே எல்லா ஈவெண்ட்ஸ்லையும் டாமினேட் பண்ணது. இப்போ என்னோட ஈவெண்ட்லேயும் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு ரஷ்யன், அதுக்கப்புறம் ஒரு இத்தாலியன் ஸ்விம்மர் தான் வின் பண்ணாங்க. So over six thousand competitors, current Olympians, ex Olympians and அந்தந்த கண்ட்ரியில் இருக்கிற ஹையஸ்ட் அச்சீவர்ஸ் இந்த மாஸ்டர்ஸ் கேட்டகரி வந்து பண்ணுறதுல ரொம்ப காம்படேட்டிவாகவே இருக்கும். இதில் நாலு ஈவெண்ட் நான் பண்ணேன், நாலுமே டாப் எயிட் ஃபினிஷ் பண்ண ஃபர்ஸ்ட் இந்தியன்கிற பெருமையை என்ன சேருங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இப்போ எஸ்டிஐடி வந்து ரொம்பவே நல்லா ஸ்போர்ட்ஸுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ S D I T swimming pool, long course swimming pool is one of the finest facilities நம்ம ஸ்டேட்டில் இருக்கிறதுல. அங்கேயும் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். என்னோட டீம் ஃபுல்லாகவே அங்கே நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். எங்களோட ப்ரைமரி பூல் ஏசஸ் டீம் அக்கறையில் இருந்தாலும் நாங்கள் எஸ்டிஐடிலையும் ப்ராக்டிஸ் பண்ணோம். So government has been really supporting all the athletes, especially swimmers. இப்போதைக்கு younger age group and senior elite அத்லீட்ஸுக்கு நிறையவே பண்ணிட்டு இருக்காங்க. அதே ஒரு மோட்டிவேஷன் வந்து மாஸ்டர் ஸ்விம்மர்ஸ்க்கும் பண்ணால் இன்னும் நிறைய பொட்டென்ஷியல் நம்ம ஸ்டேட்லேருந்து வெளியே வருவாங்க. நல்ல சான்சஸ் இருக்குது இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம மெடல் வின் பண்ணுறதுக்கு. ஸோ இன்னும் ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக கவர்மெண்ட் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் அத்லீட்ஸ் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்தது இப்போ இமீடியட்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் அடுத்த இது வந்து டூ இயர்ஸ் ஒன்ஸ் இந்த காம்படிஷன் நடக்கும். So two thousand twenty seven புதாபெஸ்டோட qualifying timings நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தது யூரோப்பில் போய் வின் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஆசை. இல்லை, ஸோ இது வந்து மாஸ்டர்ஸ் கேட்டகரி வந்து twenty five plus category. So இதில் வந்துட்டு கரண்ட் ஒலிம்பியன்ஸும் பண்ணலாம், இல்லை எக்ஸ் ஒலிம்பியன்ஸும் பண்ணலாம். இல்லாட்டி பழைய ஒலிம்பியன்ஸ் இப்போ ரிட்டையர் ஆனவங்க எல்லாமே இந்த மாஸ்டர்ஸ் கேட்டகரியில் வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒன்ஸ் அந்த ஏஜ் தாண்டினதுக்கப்புறம் நான் என்னோட ஏஜ் கேட்டகரியில் நான் வின் பண்ணேன் thirty to thirty five category. So elite ஒலிம்பிக்ஸுங்கிறது வந்து கரண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற ஓப்பன் கேட்டகரி. ஸோ நான் என்னோட ஏஜ் கேட்டகரியில் போயிட்டு நான் வின் பண்ணேன்.
இல்லை, ரெண்டுமே சோஃபார் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதான் வந்துட்டு நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் அமெண்ட்மெண்ட்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஸ்விம்மிங்குங்கிற ஒரு ஸ்போர்ட் வந்து பெருசாக இன்னும் அவேர்னஸோ இல்லை ஒரு ரீச்சோ இல்லை. இங்கே என் பின்னாடி நிறைய நேஷ்னல் மெடலிஸ்ட் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லா ஸ்விம்மர்ஸுக்கும் ஒரு ஒரு நல்ல அப்ரிசியேஷனும் எல்லாருக்கும் ஒரு ரீச் இருக்கணும். அப்போ தான் நாளைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இன்னும் நல்லா வருவாங்க. அதுக்கான ஹெல்ப் கவர்மெண்ட் சைட்லேருந்து கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ஓகே, புதுசாக வரவங்க ஸ்விம்மிங்கை பற்றி நான் பேசுகிறேன். ஏன்னா நான் ஒரு ஸ்விம்மராக இருக்கிறதுனால ஜென்ரலாக ஸ்போர்ட்னாலே பர்சிவரன்ஸ், கன்சிஸ்டன்சி தான். ஸோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணி விட்டுறாம கண்டினியூஸாக இயர்ஸ் ஓவர் இயர்ஸ் நம்ம ட்ரை பண்ணால் மட்டுமே வின் பண்ண முடியும். நான் ரொம்ப நாள் கோல் இது, இந்த மாதிரி ஒரு சாம்பியன்ஷிப்ஸில் வின் பண்ணணும் அப்படிங்கிறது, இந்த ஒரு ஈவெண்ட்டில் வின் பண்ணணும் அப்படின்றது. ஸோ ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த ஈவெண்ட் பண்ணி நான் வின் பண்ணியிருக்கேன். அதே தான் யங்ஸ்டர்ஸுக்கும் ஒரு வாட்டி பண்ணி விடாமல் நிறைய வாட்டி முயற்சி பண்ணேன். ஸோ இப்போ குற்றாலீஸ்வரன் அவர் வந்து சார் வந்துட்டு கிராஸ் கண்ட்ரி ஸ்விம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அப்ராடில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. இது வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஒரு different variety of swimming, swimming pool pool swimming. So இங்கே வந்துட்டு நம்ம தமிழ்நாடை சேர்ந்த சஜன் பிரகாஷ் டபுள் டைம் ஒலிம்பியனாக நடுவில் பெருமையாக பேசப்பட்டார். ஸோ அதே மாதிரி மேலும் மேலும் இன்னும் இப்போ என்னோட அச்சீவ்மெண்ட்டை தாண்டி அடுத்த அச்சீவ்மெண்ட்ஸ் நிறைய யங்ஸ்டர்ஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் நிறைய பேர் மேலே வருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை. தமிழ்நாடுல கேட்குறீங்களா இல்லை எப்படி sir? Okay, so Aces team வந்துட்டு one of the strongest team. இப்போது சீனியர்ஸ் வந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் டைட்டிலும் வின் பண்ணோம். அதில் நிறைய யங்ஸ்டர்ஸும் நிறைய சீனியர் ஸ்விம்மர்ஸும் இப்போ கரண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர்னு எடுத்து சொல்ல முடியாது. பட் என்னோட விஷ் வந்து எல்லாருமே நல்லா பண்ணி அதில் இருக்கிற எல்லாருமே இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி மெடல் வின் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். But I see that in the near future. Thank you, thank you sir, thank you. Aravind Nainar.